திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இணையதில தாமிரண்டு கயல்கள் எனவே புரண்டு இருகுழையின் மீதடர்ந்து அமராடி இலகு சிலை வேல் துறந்த கனையதிலுமே சிறந்த இருநயனர் வாரி நங்கு மதிப்பார பனைமுலையின் மீதணிந்த தரளமணியார் துலங்கு பருவரதி போல வந்த விலைமானார் பயிலு நடையால் உழன்று அவர்களிடமோகமென்ற படுகுழியிலே மயங்கி விழலாமோ கனகன் என வீர தண்டை சரணமதிலே விளங்க கலபமயில் மேலுகந்த குமரேசா கருவி வரு சூரனங்க மிருபிளவதாக விண்டு கதறி விழவேலெறிந்த முருகோனே மணிமகுடவேணி கொன்றை அருகுமதியார் அணிந்த மலைவிழி நாயகந்தன் ஒரு பாக மலையரையன் மாது தந்த சிறுவன் எனவே வளர்ந்து மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே.